அவ்வளவு ஒரு மெனக்கற
இந்த கடை விரால் உண்டு பண்ணுங்க இல்லையா?
மக்கள் நாயகம் வந்து இப்போ வலை வீச போறாரு, பார்ப்போம்.
இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து வளரிஞ்சு பார்க்க போறோம். இன்றைக்கு இந்த இடத்துல நின்று ஒரு குஸ்திக்காரர் நமக்கு அடிச்சு காட்ட போறாரு.
அடிச்சு இந்த தண்ணி கூட அப்புறம் பாருங்க எப்படி.
உங்களை கட்டார் வாழ்க்கையை பத்தி சொல்லுங்களேன்.
கட்டார் வாழ்க்கை வந்து பெரிய டேஞ்சரஸ் வாழ்க்கை. அதான்
எப்படி எடுவு? நிறைய நாளைக்கு பிறகு நாங்கள் வந்து அந்த டிக்கெட் எடுக்க வந்திருக்கோம் லாட்ரி. படிக்கக்குள்ள அடிக்கடி அந்த ஸ்கூலுக்கு கொண்டு வர காசில் எடுக்கிறேன். நிறைய நாளைக்கு பிறகு எடுத்திருக்குது. இப்போ இங்கே வந்து நான் கேட்ட டிக்கெட் வந்து இல்லை, ஆனால் இருந்ததை எடுத்திருக்குது. ஒன்று சூப்பர் ரோல். இது வந்து ஃபுல்லாக வந்து நம்ம எல்லா நம்பரும் இருந்து இங்கிலீஷ் எழுத முழு வேண்டாம். அஞ்சு கோடி. இதில் வந்து இது வந்து நாற்பத்தேழு கோடி. அதுக்கு ஆ இதுக்கு மெகா பவருக்கு நாற்பத்தேழு கோடி. அவர் ரெண்டு டிக்கெட் எடுத்துக்கி நாளைக்கு பார்ப்பீங்க. நாளைக்கு நாங்கள் வந்து இந்த நம்பரை செக் பண்ணி உங்களுக்கு சொல்லுவோம் நாங்கள் விழுந்திருக்கா இல்லையாண்டு. நாளையோட கோடீஸ்வரன் ஆகிறோம். நீ நம்மட காசுல வந்து ஹெல்ப் பண்ணுறோம் எல்லாருக்கும். இல்லை சின்னாஜே
என்ன கிழங்கு என்ன
கிழங்கு அவிச்சு சாப்பிடுவோம்.
இப்ப நான் வைக்க அப்ப எங்கடா ஆகணும் மதியம்?
மதியம் தேவை அங்கால நம்மட ஆக்களை படியலையும் கூட்டிது.
எவ்வளோ தாய்ப்போம்
வெளிநாடு இருந்து புதுசாக வருகிறது இந்த நம்முடைய டிஜே டிலக்ஷன்.
வீடியோ எடுக்கிறீங்களா? அது
டிஜே நான் என்றைக்கு வர்ற பாட்டி நீ அங்க கேஎஃப்சி கூட்டி போறேன், பீஸா அவுட் கூட்டி போறேன்ட்டு கடைசியா மயிறு கிழங்கு நமக்கு அவிச்சு தரப்போறான். மோட்டை கிட்டாரெல்லாம் கிடந்து ஆடுது, என்ன நடக்க போயிரு அப்பா. ஓ எத்தனை கிலோண்ணா நீ? எண்பத்தாறு. இது எத்தனை கிலோ? இருபது. அப்ப எண்பத்தாறு இருபது நூற்றி ஆறு.
கிலோ தாங்கி போடணும்.
நூற்றி ஆறு. அப்ப எண்பது ரெண்டு ஒரு அறுபது போடலாம். நூற்றி அறுபத்தாறு கிலோ. என்ன ஸ்டார்ட் நின்றுது.
ரொம்ப நீ கொண்டா.
நீங்க ரிபிள்ஸ் போடுறது சரியான குற்றம். ரிபிள்ஸ் போகக்கூடாது. என்னண்ணாச்சு
நாங்கள் இப்போ கொஞ்சம் அவசர காலத்தால கொஞ்சம் போகிறோம்.
கொஞ்சம் குயிக்கா போறேனே.
நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க இப்படி
போலீஸ் வந்தாங்கன்னா சரி.
வந்துடுவாங்க.
கிழங்கு கிழங்கு அவிகரிக்கிறது ஒரு இரு இருநூறு ரூபா காசியா பயன் பண்ணு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே.
ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வர ஃபைன் எங்களை கொண்டு அழைச்சி கொண்டு வருவாங்க.
ஆ இந்த இடையில சரி இடையில நின்று வை
இடையில நின்று நாங்கள் இப்போ கடும் சிரமத்தின் மத்தியில சென்று கொண்டு இருக்கிறோம்.
சென்று கொண்டிருக்கின்றோம்.
கடும் கஷ்டமான ஒரு பாதை.
இது உங்களை கட்டார் வாழ்க்கையை பத்தி சொல்லுங்களேன்.
கட்டார் வாழ்க்கை வந்து பெரிய டேஞ்சரஸ் வாழ்க்கை.
வாழ்க்கை வெளிநாடு மட்டும் போயிடாதீங்களே.
வெளிநாடு மட்டும் போயிடாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம், வெயில் குளிர் எல்லாம் இருக்கிற ஒரு நாடு தான் நம்மளோட கட்டார். கட்டார்ல வந்து கஷ்டம் தான் எல்லாருக்கும்.
ஆ
சில சில ஆட்களுக்கு பரவாயில்ல, நம்மளை போல ஜீவன்களுக்கு கஷ்டம் தான் வேலைகள்.
ம்
என்ன செய்யற, அப்படிதான் நம்மளோட.
அண்ணாச்சி கோயிலடியில அண்ணா கொடுக்காமல போமா, போய் பாமா என்ன நடக்குன்னு.
ஓ அண்ணன் எப்படியான சாப்பாடு கட்டாயம் நம்ம சாப்பிடணும் தம்பி.
அங்கால இது மாதிரி
கடும் காத்து ஆல்ரெடி கொண்டு போயிடும் பைக். இதை போனேன்.
அவர் வீடியோ எடுக்காரு இப்படி பிடிச்சிட்டு அங்கால பக்கம் வானம் வருது.
ஓ வாகனம் வருது. அந்த பைக் எங்க இருக்குது வரியா பார்த்து நாங்கள் இப்போ பிள்ளையார் அடிக்கு போகிறோம். அங்கே பூஜை முடிஞ்சு போல.
கோயிலடிக்கு வாரம் பூஜை எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் போய்த்தாங்க.
ஏங்க இங்க பாருங்க, நம்மட வெல்லாவெளி அம்மன் குளத்து
இங்க ஆறடிக்கு
இங்கால ஆறு இருக்கி, அங்கால வயல் இருக்கி, அங்கால ஸ்கூல் இருக்கி.
இங்கால வயல் வெட்டி போட்டாங்க. ஆனா இந்த நாங்க இந்த நிக்கிற இந்த பிள்ளையார் அடியில வந்து சரியான ஒரு இயற்கை காத்து சும்மா அந்த மாதிரி அடிக்கும். இந்த பக்கம் ஃபுல்லா பெரிய ஒரு ஆலமரம் இன்னைக்கு கீழே நல்ல நிழல்
இங்க இங்க எங்க எவ்வளவு ஹீட்டா இருந்தாலும் இங்க வந்து மட்டும்தான் நல்ல கூலா இருக்கு.
கூலா இருக்கும்.
எப்படியான இடம்ண்டா அப்படியான ஒரு அதிசயமான ஒரு இடம் தான் நம்மட பிள்ளையார் அடி.
அந்த பக்கம் நிக்கிறது நம்ம ஆக்கள் மாதிரி என்ன மீன் பிடிக்காங்களா?
நம்மட வந்து நினைப்பாங்க, இப்போ நான் பிடிக்கலாம் ஒரு போவோம் போவோம் வாங்க போவோம் வாங்க சார்.
போய் பாப்போமா, நடந்து போய் தருவோம் வாங்கணும். மீன் மீன் பாடுதாண்டு
நாங்கள் இப்போ போகிற இடம் வந்து எங்களோட பயங்கர டேஞ்சரான இடம் தான்.
பயங்கர டேஞ்சரஸான ஏரியா. அப்படிலாம் இல்லை, நாங்க இதெல்லாம் வந்து குளிச்சு விளையாடி திரியிற இடங்கள். ஆனா இப்போ கொஞ்சம் இறங்கல.
நாங்கள் இதில் முதல் ம் இப்போ ஒன்று ரெண்டு முதல் அடிக்காண்டு நான் காணவும் இல்லை, தெரியல.
இப்போ முதல்ல என்னன்னாச்சு
நான் மீனெல்லாம் பிடிக்கிறாங்க நம்முடைய சகோதரர் சொந்தக்காரர்கள் தான்.
சொந்தக்காரங்களா ஆறு சரி சும்மா இருந்து.
சரியா சும்மா ஒன்று பாருங்க யாருண்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் வாரோம் பார்ப்போம்.
வேற வந்து அந்நேரம் வந்து பெரிய கராட்டி வாரண்டாப்பா ஆள் கராட்டி
கராட்டி பழைய ஃபைட்ஸ் எல்லாம் இப்போ விட்டாச்சு எல்லாத்தையும்.
இப்போ எல்லாத்தையும் விட்டு இப்படி வந்து நிக்கிற கடைசியா வெளிநாடு போன தெரிஞ்சு பாருங்க.
இப்படி இருந்துருக்கு.
முதல்ல ஆள் இப்படி இருப்பாரு, பெரிய இப்படி ஆயிட்டாரு.
இப்படி இருந்தா இப்போ இப்படி ஆயிட்டேன்.
அப்ப அதோட வந்து இன்றைக்கு இந்த இடத்த நின்று ஒரு குஸ்திக்காரர் நமக்கு அடிச்சு காட்ட போறாரு.
அடிச்சு இந்த தண்ணி கூட அப்புறம் பாருங்க எப்படின்னு
நம்ம டிஜே வர்ற பேர் வந்து டிஜே. அந்த டைம்ல இருந்து ஒரு பேர் வாங்கி டிஜேன்ற பேரை வந்து இந்த வீடியோலயுமே காப்பாற்ற போறாரு.
பேரெல்லாம் வாங்கி போயிடுச்சு. இப்போ நம்ம இப்போ ஓ
இப்ப நின்ற இடத்துல நின்று அடிக்க போறாரு வேல்ட்டியாங்க.
அங்கால அடிச்சு எப்படி கூட போடுறேன்னு பாருங்க. என்ன மாதிரி அதை தெரிஞ்சாகத்தான்
தெரிஞ்சாக்கள் நம்ம எல்லா ஆளுக்குள்ள நமக்கு தெரியாகலாரு.
மீனை பார்ப்போம்.
அட்டைக்கு பயம் வேணாம், இல்லாட்டி அத்தாங்க வச்சுட்டு நம்ம வாங்கிற குத்தி பார்க்கலாம்.
நம்ம கலைச்சி பிடிச்சிடலாம்.
ம்
ஆழம் இல்லை நேரம் அடிச்சா நம்மளோட ஆழம்.
இங்கே ஆழம் இல்லை, அங்கே ஆழம். நம்மளோட எறிஞ்சு வலையை வாங்கி எறிஞ்சு பார்ப்போம். அப்படி தருவாங்களே.
ஆ வரமாட்டார் பாரு.
இது வேற எறியட்டும், எறிஞ்சதுக்கு போடுற கவிச்சு. நாங்கள் உள்ளுக்குள்ள இறங்கிட்டு போய் நாங்கள் போக போகிறோம். அந்த ஐயா அவங்களோட மீன் பிடிக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம்.
நாங்களும் பார்க்க போகிறோம் பிடிச்சி.
நாங்கள் அப்படி சேர்ந்து அடுத்த மலை எறிய போகிறோம். ரெண்டு சும்மா இல்லை நந்தா எறி எறிஞ்சு பார்க்குறேன்.
ஓ
எங்களுக்கு எரியெல்லாம் தெரியாது. அட்டை அட்டைக்கு தான் சரியா நம்ம பயம்.
இந்த அதாங்க அதை குத்தி பிடிக்கலாம். ம்
ஆ பெரிய உழுவண்டு பற்றி இறங்கிட்டு வா.
உழுவ கழுத்துறா
இது கழுத்தில் உழுவு
உழுவ
உழுவண்டும் பொட்டியானுண்டும்.
எங்க அடிக்கிற?
எங்க?
இங்க அடிக்கிற.
ஓ ஓ, நான் கட்டார்ல இருந்து வந்தேன். அப்போ ஒன்று ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஆ, இங்க காணலண்ணே. எங்க இருக்கிற நான்
ஆ,
இதை கையில் வரும். இது கையை போடும். இதை முடியும் பாட்டு.
அது முழங்கையில் ஓடும்.
இது பண்ணுங்க இல்லையா?
மக்கள் நாயகம் வந்து இப்போ வலை வீச போறாரு, பார்ப்போம்.
இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து வளரிஞ்சு பார்க்க போகிறோம்.
கையை ஓய்த்து அங்காது.
ஆ,
முழங்கையில் போட்டு கொடி
கேட்டு பரவாயில்ல. ஆ,
இதே அங்கால வாங்கி எடுக்கணும் அந்த கைக்கு.
எது?
வேற போகிறத வாங்கி அவங்க கொண்டு கைக்கு எடுக்கணும்.
அப்படி முடிச்சிக்கா.
ஆ,
வெங்காயம் என்ன அங்கே முன்னுக்கு வரைக்கும் ஏறி ஏறி
இப்படி எறி எறிஞ்சது.
நாங்கள் சொல்றோம் வரோம் அப்படி கடந்துட்டு வா.
நல்லா விசுக்கு விசுக்கு போ.
ஆ,
அல்ல அங்கே ஏன் இப்படி ஆடி வர முடியும் புள்ள.
ஒரு மீன் செஞ்சு நாங்கள் வர்றோம் இல்லையா? வா, அப்படியே வாவில்லாப்பா.
வரையா?
சும்மா இருக்கியா மங்கள ஓரத்தோலிய பார்த்து மீன்
இங்கே முழங்கையை விட்டுறாரு.
இல்லை,
ஏறி ஏறி ஏறி
முழங்கால விடக்கூடாதா?
நல்லா வா, நல்லா விசி
அது நீ கூட வர வீசி
நல்லா விசிக்கிறா. இங்க இருந்து கையெடுத்து, இங்கே இப்படி கையெடுத்து
ஓ,
கத்திய விசிக்கன்
நல்லா விசுக்கி விட்டு வரைக்கும் போ. இல்லை
நல்லா போஸ் பண்ணி வரி அந்த
தோழியை வீசிக்காரப்பா யாரு
அதான் சூப்பர்.
பரவாயில்ல. இங்க அளவுல இடைக்குள்ள போய் விழுந்து
அவ்வளோ நிறைய மீன் படிக்கிறா இல்லை?
அது முதலாவது இப்ப இந்த அளவு எறிஞ்சிட்டமே.
ஓ,
மெல்ல மெல்ல இழுக்கணும்.
அது வலை கையில
ஒரு பட்டியை வாப்பது
அதான் அந்த குருட குருடாண்டாயில இதால் பரண்டிடுவாங்களே.
சில நேரம் கைராசி
மெல்ல மெல்ல
மெல்ல மெல்ல இல்லை. அப்போ மீன் பட்டு ஆண்டரி.
வராம போகாது.
பாடு இன்னும் கொட்டை நாள் கொடு.
அது நான்
சே, வீசி பார்க்குறான் வாக்குடி
சுண்டுதா கையில தெரியுமே.
ஓ கொஞ்சம் இழுக்கிற மாதிரி தான் இருக்கு.
கையில் பெரிய பாரு.
அண்ணா அண்ணா அதுல கிடக்குதுவா?
அப்போ பெரிய மீன் ஒன்று வாட்டிக்கிறோம்.
என்ன
விழாப்பா
இல்லை இல்லை, அதுல இன்னும் கிடக்கு,
இல்லை
கொஞ்சம் சுண்டுதான்.
இன்னும் கிடக்குதான். நான் நம்ம விடுவாம கிடக்கு.
சரி, தம்பிர ராசியை பார்ப்போம்.
தூக்கு தூக்கு போற என்ன தெளித்து போறோம்.
தூக்கு தூக்கு, ஓடிடும் ஒழுவு.
இந்த கடை விரால் உண்டு.
ஒரே ஒரு மீன் பட்டிக்கிறா என்ன?
ஒரே ஒரு மீனாய் மட்டும் அது வலை.
பரவாயில்ல, ஒன்று மேலே பட்டுது என்ன
ஓ, எறிஞ்சு சரியா ரொம்ப இருக்கு.
இப்போ காடி வந்த மாதிரி தான் பார்த்தேன். அது என்ன போனா கிடக்கு என்ன வரல அங்கே சோந்துட்டு வரல மேலே மேலே வந்து விடு, இதை விடு.
ஓ, அது இழுத்த என்னை பிள்ளையா இழுக்கு.
பதினெட்டு
அது ஃபர்ஸ்ட் டைம் தானே, தெரியாது எனக்கு. இது இதுக்குள்ள ஓடணும்.
அதான் கையில்
பாடும் பாடும். அடுத்த மீசி பாரு.
இது எப்படி பெரியப்பா?
கையில் ஓட்டு, கையில் ஓட்டாச்சு தானே.
ஆ,
இப்போ இப்படி சோந்தி வந்து ரவுண்ட் பண்ணிட்டு வா அப்படி. ஆ, அப்படி வளைஞ்சிட்டு வளைஞ்சிட்டு அப்படி வளைஞ்சிட்டு வா.
இந்த கையிலே எடுக்கியா பெரியப்பா?
ஓ, அதே எல்லாம்
நிறைய வச்சு எடுக்கியா, கொஞ்சம் வச்சு எடுக்க?
அப்படியே உனக்கு தெரியும் தானே அளவு வந்து கிட்ட கிட்ட வா.
ஆ,
ம், கணக்கு கேடு. இந்த கணக்கு எறிகிற பதம் தெரியும் தானே. ஒரு கல்ல இருந்து அறியக்குள்ள கணக்கு தெரியும் இல்லவா?
ஆ ஆ
ஆ, பதினேழு எடுத்துக்கிறோம். இதை விடு.
இன்னும் கொஞ்சம். ஆ, இந்த அளவு ஓகே.
ஆ, ரைட்.
இந்த தர நாரி கறி
சரியோட பிரால் அல்ல.
இது அதல்லணும்.
ஆ பட்டுறீங்க அவன் படம் இல்லைண்ணே. சரி ஆ
ம், இப்போ இந்த இந்த கையை ஆ அப்போ இப்படி போட்டு
இது எதுக்கு எடுக்கணும் ஏரியா இந்த கைக்கு இல்லையா?
எனக்கு தெரியும் அவனோட கை வேலை அப்படின்னு விளங்க மாற்றிடுறேன் மாற்றிடம் நாங்கள் கை சேர்த்து அங்கால பிடிங்க.
இந்த இப்போ இப்போ எறிஞ்ச மாதிரி தான். ஓ
முன்னுக்கு வந்து அவர் அவர் மட்டும் களைச்சி போட்டார். அங்கே போட்டார்.
ஆடு போச்சு. இப்போ சரியா?
ஓ
சரி, ஆ அப்போ சரி.
ஓ இப்போ சரி. வழக்கை தானே வளம்.
ஆ, வலக்கை வெள்ள வேண்டாம். இங்கே அப்படி
ஓ
ம், இப்போ வலங்கையில் ஒரு பிடிக்கி பிடிச்சி
ஓ
அங்கேயும் கொஞ்சம் இதை பிடிச்சி என்ன முன்னுக்கு
மாதிரி தான்.
சிக்கி இருக்கப்படாது என்ன.
என்ன காலையில் ஒரு
அட்டை பிடிச்ச பரவாயில்ல கலட்டிடலாம்.
இப்போ இதை பிடிச்சா சரி. இப்போ இந்த அடிக்கிற விட வேண்டாம்.
இப்போ சரி.
நம்ம ஓங்கி எறிகிறோம்.
ஆ எறியுறது.
எறிஞ்சா இது அங்கால போயிடும், இது இஞ்சால போயிடும், வரும்.
ஓ
நல்லா ஆட்டி ஆட்டி சுற்றி போட்டு
ம் அங்கால எடுங்க போ.
இப்போ அந்த ஐயா கலைச்சி போயிட்டார். நம்ம முன்னு முன்னு போயிரும்.
அதான் அவன் கலைச்சி போட்டு நம்ம அங்கே
ஓ
ஓ
அங்கால எறிஞ்சா தான் படம்.
டேய் ஓ பாண்டாஜி பின்னாலே வாண்டாஜி சப்போர்ட்டுக்கு வலையோட விழுந்தா விழுந்துரு.
வாரம் வாரம் சப்போர்ட்டு அட்டை அட்டை பிடிச்சா கலட்டிடும். அதைக்கப்படா சத்தம். அந்த ஓரத்தால் போ எறிஞ்சு வாரு.
எங்காலே ஓ
இந்த ஓரத்து வழி. ஓ உள்ளோட சேர்த்து எறிஞ்சிரு.
அவரை அதுக்குள்ள பெரியப்பா
ரெண்டு அறியண்டா
செக் என்னது
டேக்ஸ் அது விதியல் ஒழுங்க.
விரியல்ல இந்த அளவு இதை விட்டு தானாஜி.
சரி
என்னங்க நீங்க மீனை பிடிங்க வர சிறப்புறமா இருக்கும்.
அதுதான் இல்லை, அது அவளு போட்டு காட்டுறேன் பாரு.
ம் அது டக்குன்னு எடுத்து நீ வராது நம்ம மாதிரி.
அதான் இப்போ என்ன இதை போட்டு இப்போ நம்ம கணக்கு வளைஞ்சாச்சு.
ம் இந்த அட்டாங்களை பிடிச்சாருமே படம் இல்லைண்ணே. ம் எல்லாம் அதே கூட அந்த அவனு அந்த ரெண்டு பேர் போகிறாங்க. யாருன்னு தெரியும். ஓ
அந்த உங்க அப்பா நான் நான் கிடக்குறேன்.
மீன் பிடிக்க
நீனா கையா.
பிடிக்கான் ரெண்டு விரால் ஒன்று பிடிச்சான் அந்த மாட்டில்.
சரி சரி இப்போ நீங்க பிடிங்க, நாங்கள் போயிட்டு வரோம். என்ன இது சரி வராது. நம்ம அதுக்குன்னு தனியாக பல பயிற்சிகள் எடுத்து வரணும்.
ஓ வரணும் நம்ம இப்போ
கையில் வளைஞ்சு
ஓ வலன்ஸும் வேணும்.
நம்ம அங்கே போவோம்பா. மேலே பிள்ளையார் பார்ப்போம்.
ஓ எடுங்க மேலே பாட்டா எடுங்க.
சரி வரையாமா
போயிட்டு வரணும் பெரியப்பா, வரணும் மாமா, போயிட்டு வரணுமா பெரியப்பா.
வாரமா.
ஓடி போய் நல்ல முறை கிடக்கு எனக்கு.
அவ்வளோ ஒரு மெனக்கர் இதால ஏறி இதுக்குள்ளே எல்லாமே பிரைஸ் அம்மா ம்
என்ன கண்ணாச்சு அட்டை பிடிச்சது ஒரு ரெண்டு வருஷம்.
என்ன?
ஓ அட்டை ஒரு தூரம் பிடிச்சி
ஓ
ஓட்டம் வேண்டாம், சின்ன கிண்ண ஓட்டம் இல்லை.
இது கூட சிந்தனாக்களோட வரக்கூட இல்லைவா?
ஓட் போகும்போது முதல்ல சே பொடி நம்மளை பொடினா வந்து குளிச்சு தின்னுண்டாப்புல அட்டை பிடிச்சோன்னே எனக்கு நான் கீரட்டு கத்தி ஓடுனேன்.
தனியா? ஓ ஞாபகம் இருக்கு அது கொஞ்சம். ஆ
வரமுட்ட ஓடுன ஓட்டத்துல அட்டை விழுந்தது, அவ்வளோ ஓட்டம் ஓடுனு.
அது சரி. ஓ
அதுக்கு பிறகு தண்ணிக்குள்ள இறங்கிருந்தாது. அட்டைக்கு தான் பயம்.
இதான் எல்லாருக்கும் பயம் தான்.
ம் அட்டை பயம் இல்லை.
எனக்கு கொஞ்சம் பயம் இல்லை அட்டைக்குலாம். பிடிச்சி எறிஞ்சிட்டாரு.
அது எனக்கு ப பயந்து தானே சின்ன வயசுல இருந்து அது மனசுக்குள்ள பயம் அட்டாண்டாலே.
ம் பரவாயில்ல. எனக்கு சின்ன படத்தில் என்ன ஒரு அது பல்லு மட்டும் இருந்தா சரி, அதான் பருத்து அந்த காயமாகும்.
ம் ஓ அண்ணா நான் நேற்று டிக்கெட் எடுத்தேனா இருபது லட்சம் ஆயிரம் வந்து
எப்ப எனக்கு ரெண்டாயிரம் விழுந்தது.
ரெண்டாயிரம் இவர் வந்து இவரால் வந்து நான் டிக்கெட் எடுக்க ஆரம்பிச்சேன். இவர் டிக்கெட் எடுத்து எடுத்துக்கொண்டு ஒரு நாளும் எனக்கு ரெண்டாயிரம் விழுந்திக்கு, மூவாயிரம் விழுந்திக்கு, ஐயாயிரம் விழுந்திக்கு நாட்டுக்குள்ள.
ஆ
சரி நம்மள எடுத்து பாமே, இதுலயே ஒரு கோடீஸ்வரன் ஆகும்னு எடுக்கிறது தான்.
ஆ விழுந்தா
சரி கிண்டை தான் எடுத்துருக்கு.
நானும் என்ன எடுத்துக்கே.
வீடியோவில் ஆடியன் இப்போ நாளைக்கு ஒன்று அஞ்சு கோடி ரூபா டிக்கெட், ஒன்று நாற்பத்தேழு கோடி, நாளையில இருந்து கோடீஸ்வரன்.
ஆ ஓ நானும் எடுத்தீங்க பாப்போம். நாளைக்கு கோடீஸ்வரன் நானும் ஒரு அஞ்சு டிக்கெட் எடுத்தீங்க பாப்போம்.
அப்ப ரெண்டு பேரும் போய் பாப்பா எவ்வளோ எவ்வளோ விழுந்தீங்கண்டு
ஓ ஒரு நிமிஷம் பாப்போம். ரெண்டை கொண்டு உள்ளடா ஐநூறுரூவாய்க்கு எடுத்து.
ஒன்றும் இல்லையா?
ஓ நாற்பது ரூபா மூணு விழுந்துச்சு.
ஆ ஆ ஆ
அதுக்கு மூணு டிக்கெட் எடுத்தது. ஒரு நூறுரூவாய் டிக்கெட் எடுத்து.
இது ஒரு சூது, நீங்கள் எடுக்காதீங்க, நாங்கள் எடுக்கோம்.
ம் எடுங்க எடுங்க, அதிர்ஷ்டம் இருந்தால் விழும்.
ஆ
பிள்ளையார் துணை இருந்தால் விழும். இல்லாட்டி விழ அது நம்மளோட கல்லடி பிள்ளையார் துணை இருந்தால் விழும்.
சரி பிள்ளையார் நீ என்ன பூசை முடிய சுணங்கும் போல அடகு.
நம்ம வேற வேலை இருந்தால் பார்ப்பாங்க போய்.
ஓ நம்ம மயர்கள் அங்கே சாப்பிடுமா?
ஆ மயூரிகள் அங்கே அவிச்சு சாப்பிட்டுட்டு மிச்சத்தை தொடருவோம்.
ஓ நம்மளோட அங்கே ஃப்ரெண்ட் பொடி நாட்டிக்கான் போயிட்டு புளிங்கிட்டு வாங்க போகணும்.
ஆ எங்க வாங்க போகணுமா போய்?
நம்ம வா வாங்குறவன் தான் போகிறேன். புளிங்கி போட்டு காசை கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க தேவையில்லைன்னு வாங்க.
அது சரி.
அப்புறம் நம்ம வந்தா ஏறி.
இருந்தாலும் பிடிங்க பிடிங்க, ஒரு நூறுரூவாய் கொடுத்து விடு. எடுங்க போ.
சரி ஓகே போ. நாங்கள் இப்போ இந்த வீட்டை தான் வந்து நாங்கள் கிழங்கு வாங்க போகிறோம். நம்மளோட படித்த நண்பன் வீட்டை கிழங்கிரிக்கு. ஆனால் இப்போதைக்கு இருக்கான் தெரியா.
ஓ அப்போ நம்ம கடைக்கு அது போய் வாங்கணும். இதை பார்த்துட்டா ரொம்ப அடிபட்டு
ம் டேனே.
அஞ்சா.
ஓ மையேறி இப்போ நாங்கள் பற்றி லட்சம் லட்சம் முழுங்க போட போகிறேன்.
சரி கொஞ்சம் சவப்பாரி
சவுப்பாரியா? மைய மையேறி விழுங்குறதுக்கு சவுப்பாரியா?
எதை பிடுங்குவோம்?
அண்ணாச்சி புழுங்குனா ஓ கிழங்காரிக்கணும்.
பிடுங்கினாக்கெல்லாம் கறிக்கணும். சும்மா சும்மா சிங்கிளாக போங்க கூடானே, அள்ளிட்டு வரணும்.
ரெண்டு ரெண்டு மூணு நாளைக்கு கொஞ்சம் யானை வந்து யானை அழிச்சு இந்த யானை சரியா நம்ம பிரச்சனையா கிடக்கு.
அது சரி. எப்படி மோசமாக கிடக்கு, கடுமையாக அடிபட்டு தான் கிடக்கு போல.
ம் எதாண்ணாச்சி புழுங்கும்?
நல்லா கிழங்கிருக்கிற வேண்டாம் எல்லாம் பிடுங்க.
கிழங்கு இருக்கிறத புழுங்கி பார்த்தா அண்ணாச்சி எடுக்கணும்.
அப்ப எல்லாத்தையும் பிடுங்கி பார்ப்போம் முதல். என்ன கிழங்கிருக்கியா எடுத்து போவோம்.
எதுக்குள்ள எடுத்து போட்டு மற்ற நாட்டிடும்.
மற்ற வச்சு. ஓ நல்ல ஐடியா. இது ஒண்டி இல்லை ஒரு இது சரி வரா.
இதுல அப்படி இருக்கட்டும், இது அப்படி இருக்கட்டும். சரி புழுங்க தேவையில்லை.
அப்படியே வச்சுட்டு அந்த பெருசை பார்த்து பிடுங்க.
அங்கால அதை பார்த்து விழுங்குமா? ஓ
இந்த தம்பி வரான்டா பிடுங்குறது. இதை மரத்தை மட்டும் காணாது.
ஓடியா வாடா புழுங்குடா. ஆ
இதை பிடுங்க.
ஆ அண்ணாச்சி புழுங்கு.
அது நோவலா அது
என்னடா இவ்வளோ சிம்பிளா புழுங்குறா?
கிழங்கு இல்லை உள்ளடா. எங்கடா?
சரி அரைவாசியில பேத்து போட்டான் அந்த கிழங்கு நீ.
சரி ஒரு கிழங்கு சின்ன சின்ன எப்படி தரமான இல்லை, இன்னும் கொஞ்சம் வளரும் போலடா.
ஆ
நல்ல கிழங்கா.
சரி இதுல அந்த மற்ற பாதி எடுப்போமே எப்படியாது?
ஓ
எப்படி எடுத்தேன்?
சரி இதை வட்டியா அப்படி.
கத்தி என்ன எடுத்தோண்டா?
இப்போ நாங்கள் பிடிங்கிட்டோம் கிழங்க பாருங்க எப்படி கிழங்கு தரம் சாமா.
இதைத்தான் கொண்டு வந்து கட்டையில் கடைஞ்சி அவியல் அவிச்சு சாப்பிடுங்க.
ஆமாம் சாப்பிட போகிறோம் வாங்கோ சாப்பிடுங்கோ. முடிஞ்சனே.
ஆ கத்தி இருந்தா வட்டி எடுக்கலாம் நான் ஈஸியா.
கத்தி ஒன்று இல்லையா அம்பி? அனு இந்த போஜனை கட் பண்ணி தானே விடு.
ஆ ஆ நம்ம நம்ம தெரிந்தா என்னாச்சு?
ஓ என்னண்டா பிடுங்க பாப்போமா சும்மா.
ஆ ஓகே இது காணாது.
அதானே அங்கே இருக்க வரியா?
ம்
இல்லாட்டி வந்துடும்.
மரம் நல்ல பெருசா இருக்கு, கிழங்கு காணானே.
கிழங்கு இல்லாமல் இருக்கணும்டா.
விழுந்த காணா.
தம்பி உண்ட சொல்கிறான் இது அப்படி பேக் கொண்டு எடுத்ததுனால இருந்துச்சு.
பேக்கொண்டு எடுத்தோம்.
ஆ சரி அது இறுக்கி விடடா காணும் போலடா.
அந்த கொஞ்சம் இருக்குன்னு
ஆ என்ன செய்வோம் அடுத்த பிடுங்க பிடுங்குவோம் பாரு.
பாம்பு கிழங்கு பார்த்துது.
ஓ காணாட்டி பிடுங்குவோம்.
ஆ என்னோட நம்மளோட நண்பி வந்து காலையிலேயே வந்து கிழங்கு புளி புழுங்கிருக்காள்.
ஆ
நண்பிரை விட்டா நாங்கள் வந்துருக்கேன் கிழங்கு வாங்குறதுக்கு.
ம் ம்
நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். இவ்வளோ சிம்பிளா புழுங்குறோம். இதுல பிரச்சனை இல்லைண்ணே.
பிரச்சனை இல்லை உண்டு இல்லை. ஓண்டா அது மேலே வெட்டு தானுவா? அது சும்மா காம்பு மட்டும்தான்.
கத்தி தேவையில்லை உள்ள தான்.
ஓ சின்ன சாப் சட்டப்படி கிழங்கு பேர்ந்துருக்காது இல்லை? ஆடி
சரி இல்லை இல்லை இல்லை
சரியா என்னோட பேத்து பாப்பனே பிடுங்கி.
இது இது கூட.
இதையும் பிடுங்கியா?
ஆ அதே முடியுங்க.
சரி இவ்வளோ காணுமா?
ஆ அது மழை விழுந்திருக்கி, அதான் சிம்பிளா புழுங்கி எடுக்க.
ஓண்டா
இல்லாட்டி ஒன்றை கொண்டு நான் நான் பார்த்து கிடந்து அமைதிப்படுவாக வேண்டி.
கை வச்ச உடனே வருது.
ஓ
சரி இதுக்கெல்லாம் அது நான் சும்மா ருச்சி மாட்டேன் எழுத்தறிஞ வேலை.
ஜிஜிபி மேட்டர்னு. யா
இந்த
எங்க
மாமரம் தானே மாங்காய் இல்லை
மாமரம் நீ மாங்காய் காணல.
ஒன்று தானே இன்னைக்கு எங்க இருக்கு? போகிறோம் வரைக்கும் சாப்பிடுவோம்.
இறுதியா நம்முடைய நண்பி வந்து கிழங்கு காசு எடுக்கல. நான் நினைச்சேன் எடுப்பாளுண்டு, ஆனா எடுக்கல. சரி நான் போவோம்.
அவங்களுக்கு ஃப்ரீ.
ஃப்ரீ.
ட்ரெயினில் போகிற மாதிரி தாரி.
என்ன ட்ரெயின்ல வர ஒரு பழைய பைக் நடச்சு, நம்ம நண்பன் பைக் உண்டு, அது டுக்கு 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 டுக்குண்டு போகுது.
ஓ சத்தம் உண்டு.
அதுல மூணு பேர் வர இருக்கும்.
ஓ பயங்கர லோடோட போகுது இப்போ.
இந்த மாதிரி போய் கொண்டிருக்கோம். பயங்கர நம்மள நண்பன் வீட்டை போய் நண்பிர வீட்டை போய் இலவசமாக கிழங்கு வேண்டியாச்சு. அவங்க காசு வேண்ட மாட்டாங்கன்னு தெரியும், இருந்தாதான் நாங்க அங்க போனாங்க.
வண்டியாச்சு. இப்போ அடுத்தது
இல்லாட்டி வேற இடத்த போயிருப்போம் கிழங்கு வேண்டு.
ஓ
அப்ப அதே மாதிரி இப்ப மாங்காய் ஆயிரத்துக்கு நாங்க இப்ப,
வாங்க வாங்க போகிறோம், அதுக்கு காசு கொண்டு போகிறோம்.
ஆனா அதுக்கும் காசு அவங்க எடுக்க மாட்டாங்க.
அதுக்கு என்ன என்ன தெரியல, பாப்போம்.
இல்ல இல்ல எடுக்க மாட்டாங்க. சரி இங்க பாரு, நாங்க இப்ப மாங்காய் கடைசியா கண்டுட்டோம்.
வாங்க அப்புறம் உச்சியில் நிக்கி நல்லா பாருங்க நீங்களும். அங்கே
ஆனா அவங்க மாங்காய் தருவாங்க நண்டரியா, அவங்க தருவாங்க.
என்ன
மாங்காயை பாருங்க, நாங்க மாங்காய் கண்டுட்டோம். கண்டா ரோட்டோர மாதிரி நிப்பாட்டினாங்க. இப்ப வீட்டு கதவை பூட்டி இருந்தா நம்ம அண்ணாச்சி வந்து மதுரைக்கு மேல அவர் யாயான்னு முடிவெடுத்தாரு. நான் சொன்னாங்க, அவங்க கேட்டா தருவாங்கன்னு வந்தாங்க. சரி அண்ணா வந்து இப்ப அனுமதி வந்து தர ஆஞ்செடுங்க, நீங்க உங்களுக்கு தான் எவ்வளவு நான் ஆஞ்செடுங்கண்டு
நாங்கள் போகிறோம் உள்ளுக்க போய் டோக்கு வந்து இன்னைக்கு.
உள்ளுக்குள்ள டோக் கொண்டு நீங்க
ஆமாம் அது
கடிக்கிறா நாய் நாய்
ஓ
கடிக்கிற அந்த வேற படிச்சடு என்ன சதா அங்க அங்க கூட இருக்கு.
ஓ என்னையும் கடிக்கிறா தம்பி. நாங்கள் அனு ஆயிரம் பெரியமாங்க.
என்னண்ணா இது கம்பி காடும் பெருசா இருக்கு. கம்பியை நிமித்து நான் மரத்துக்கு மேல வந்து இதா இப்படி ஆயிரு, இது பிரச்சனை இல்லை. நிமித்தம் இல்லாம வைக்கணாஜி.
ஆ இது என்ன
ஓ ஏண்டா கீழே கடை நீட்ட மாதிரி தானே. கம்பியால் ஆயலை
கொண்டா தாண்டா இந்தாடா இது பிரச்சனை இல்லை.
கடை நீட்ட இருக்குது.
பயப்படுறாரு பாப்பா அப்படி
கொஞ்சம் பிளான் ஆயிரும் இப்படி போட்டு திரிக்கிட்டான்.
அதுதான் நான் செஞ்சு நான் இங்கே பொக்கெட் கோழி நீ பெரிய கந்தெல்லாம் முறிக்காடாப்பா இது போல.
ஏன் சரி
சரி இங்கே எப்படி வருதுன்னு பாருங்க. மாங்காய் நல்ல கந்தோட வருது. ஐவா குட். பாருங்க எப்படி மாங்காண்டி தரமான சம்பவம்.
அப்புறம் சாப்பிட்டு காணுங்களா இல்லை சின்னாச்சி
சாப்பிட்டு காட்டியா
புளிக்குதா இல்லை இனிக்குதாண்டு
புளிக்காண்டு கொஞ்சம் பாப்பண்டோய். இல்லை இந்த பகத்தில் ஊற்றுதான்டா.
பாருங்க எப்படி தான் எப்படி ஆஞ்செடுக்காண்டு பாருங்க. இதுக்கெல்லாம் பெரிய பயிற்சி எடுத்துக்கணும்.
ம் புளிப்பு தான். என்ன மாங்காய் வந்ததுண்ணே. ம் புளிதான்டா, புளிதான் கொஞ்சம்
புளிதானா சாப்பிட்றத பார்க்க எனக்கு வாயுரு.
கொண்ட காட்டிஞ்சால.
எப்படி தரமா புளியா?
ம்
தனி கடி உனக்கு வாய் வருது காட்டிக்கொள்றாள் நீ.
மாங்காய் ஆடு மாங்காய் ஆடும் ஞாபகம் தெரியுமா?
ம் அந்த கீழே இருக்காது அதான். ம் அதான் கண்ணு
ஓகே.
மாங்காய் சூப்பர்.
இறுதியாக மாங்காய் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக வந்து கிடைச்சிட்டு மாங்காய் தந்த அந்த அண்ணா அவங்களுக்கு நன்றி.
நன்றி.
ஓகே.
எங்க நம்மட இதை வைக்கிறேன் பேக் கிழங்கு வந்து கிழங்கு விட்டாச்சு.
கிழங்கே கொடுத்தாங்க. மாங்காய் மாங்காய் ஆஞ்சோடு கிழங்கே கொண்டு விடு.
எடுத்தோடி அதுக்குள்ள பார்த்து எடுத்து கிழங்கு மாங்காய் வாங்க சாப்பிடுவோம்.
எங்க இப்ப கிழங்கு வைக்கு? வாங்க நம்ம போவோம்.
அடுத்த குக்கிங் நம்ம ஏரியா
அடுத்த குக்கி வட்டி எடுங்க.
அதான்டா அடுவு எடுத்த நீ அதெல்லாம் நல்லா எடுக்கணும்.
எப்படி எடுவு?
ரேஸ் இந்த ரேஸ். சரி
நம்மளோட மச்சான் வந்து நம்மளோட ஆட்டையை கொடுத்து வந்தாங்க கிழங்கு. நாங்க வாங்கிட்டு வர எவ்வளவு ரெஸ்பெக்ட் ஆக பைக்கில் போயிட்டு அது ஒரு வெளிநாட்டுக்காரன் கூட்டிட்டு போயிட்டு வர நாங்க.
ஒரு நேர்மையா போய் வாங்கணும் வாங்க. அது ஒரு இப்படி ஒரு பேர்
வெளிநாட்டுக்காரன் நான் வேற ஒன்றும் வாங்கி தரேன். கேட்க
அது அவமானப்படுத்துறான் நான் சொன்னேன். இதுக்கு நீ என்ன செய்யணும்?
போறோம்
இது வந்து நாங்க இன்னொரு மரத்துல வந்து நாங்க மாங்காய போறோம். இது வந்து பொது வழி அன்னைக்கு அனைவருக்குமே சொந்தம்.
போடுற நாளைக்கு விளையாட்டு வெட்ட பார்க்கணுங்களா? பஜாக்கு பஜாக்கு
மஜாக் மஜாக் கஜாக்
அதான் மட்டும்
கஜாக் கலாஸ்.
நம்மளோட டிஜே டிலக்ஸ் அண்ணா அவர்கிட்ட நாங்க கிழங்கு வெட்ட கொடுத்தீங்க.
அது வெட்டு ஹடுமால்
ஆஹ் இதில் வெட்டி குவிச்சுதார் நம்முடைய மச்சான் அதை சீவி கொண்டிருக்கார்.
திருத்தி திருத்தி வேண்டும்.
ரெண்டு எடுத்தாச்சுன்னா கஜு நல்லா உடைக்கிறாரா? நல்லது. அது
இன்னொரு ஆள் வந்து யாரு கிழங்குரிக்கிறதுக்கு பா எங்க சுத்தி போட்டு வந்தார் ஏரியாரு
பைக்கை வந்து நான் கொடுத்த ஆளை காணுது.
லவர் தான் எனக்கு போனேன்.
சரி வீட்டோனு
அப்ப என்னத்துக்கு வீட்டை போனேன்? இல்லை நீங்க அங்கே கொண்டு வந்த கேள்வியே
தம்பி எங்கே போனாய்?
வீட்டு
வீட்டு எனக்கு
போனுக்கு சார்ஜ் வரேன்.
போனுக்கு சார்ஜ் போடு. Okay pass. தம்பி போய் விடுறான் அடிமை.
சரி
வீட்டை தான் போன நீ
போட்டாலே
போட்டாலும் எல்லாரும் போற
யாரு காதுல தோடு
கொஞ்சம் நிலத்தால வரணும் இல்லையா?
அவ பெரிய கீரோ மாறு நீ அப்புறம் சும்மாயா
நம்பர் ஒன்.
ஃபைனலி கிழங்கு அவிச்சு முடிஞ்சுது. அப்போ மாங்காய் கொச்சிக்காய் போட்டு சம்பல் வச்சாச்சு. திடீரெண்டு சும்மா ஜதார்த்தம் நின்று கொண்டு இருந்தாங்க. இப்போ ஃப்ரெண்ட் எல்லாருமே வந்து சேர்ந்து இப்போ சின்ன ஒரு ஏற்பாடு செய்தாங்க. நம்ம வீடியோக்குள்ள அந்த டிலச்சண்ணா வந்து இப்போ பக்கத்தில் போய் அவர் வருவார், வந்து அவரை இணைச்சு கொள்வோம். ஒரு செட்டு கிழங்கு இருக்குது, நீ வார நண்பர்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அப்போ அந்த கிழங்குட டேஸ்ட்டை பற்றி உங்கள்கிட்ட சொல்லிட்டு அப்படி நாங்கள் இந்த வீடியோவை முடிக்க போகணும். கிழங்கு என்ன மாதிரி அதான்
பிரச்சனை நல்லா
நல்லா ஐயா? சம்பல்
சம்பளம் நல்லா டேஸ்டாகி
ஓகே மீன் நல்லா ஐயா. இது என்னம்மா எப்படி?
நந்தாதியே கிழங்க தனிங்க அதை இல்லை இறக்கி விட்டேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது வீடியோவில், கேட்டா சொல்ல நல்லா இருக்கு சொல்லணும்.
அது சொல்லுவோம்.
இல்லை அப்படி இல்லை உண்மையா கிழங்கு அவிஞ்சிருக்க அந்த சில கிழங்கு அவியல. அவியாது காரணம் என்னன்னு சொன்னா அவசரப்பட்டு கொஞ்சம் முன்னாடி இறக்கப்பட்டோம், அதான் காரணம்.
அங்கே தனி நான் தான் ஓ
இவரு ஆ
மக்கள் அதான் இறக்கட்டும்.
இறக்கிட்டோம். இல்ல நானே தான் தான் நின்று கொண்டு இருந்தேன்னா இவங்க போய் அங்கே திறந்து பார்க்கறதும் அதை கொண்டு கரண்டியால நவிச்சு பாக்கி பாத்துக்கிறதும் அவையா இல்லையாண்டு.
எப்படி சாப்பிட்டு பார்க்குறது
இதோட பெப்சோடான்னு வாங்கி குடிச்சா
ஒரேடியா போச்சு இல்லை
ஸ்ப்ரைட் இல்ல, ஸ்ப்ரைட் இதுக்குள்ள தண்ணி தான், சோடா இல்ல. அது உண்மையா சாப்பிட்டு பாத்தீங்களா? என்ன சொன்னால் போய்த்தாரு.
சொன்னால் சொன்னால் போய்த்தாரு
என்ன ஒரு பெப்சி ஒன்று வாங்கி தரட்டா? விது
உங்களுக்கு நல்லா
இல்ல விது கொடுப்போம். கிஜாலன் குடிச்சு பார்ப்போம், கொடுத்து பார்ப்போம்.
ஏ
ஆள் இருந்தா ரெண்டு மணி ஆளுக்கு. அப்ப நம்மள இது எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ். பாருங்க, அந்த மழை நேரமும் சாப்பிடணும். மாங்காய் கடையலும் கிழங்கும் மழை பெஞ்சு கொண்டிருக்கக்குள்ள குளிரோட குளிர சாப்பிடணும். வேற லெவலில் இருக்கும். கூடவே நாங்கள் சாப்பிட்றத காட்ட விரும்பலைண்டா, நீங்கள் பார்த்தது பிறகு உங்களுக்கு சாப்பிடணுமா இருக்கும். நான் அப்படியான ஒரு பாவத்தை செய்ய விரும்பல. சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்.
சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன், சொல்றேன் சாப்பிட்டு.
ஆ, பாவம்.
வாவ், வாங்க கிழங்கு சாப்பிடுங்க.
இதுக்கு தான் இதுக்கு தான் வேணாம். சரி ஐயா,
சட்டப்படி இதுக்கு இப்படியான சாப்பாடை கட்டாயம் சாப்பிடுங்க. மா இயற்கையோட ஒரு மருந்து இல்லை, விஷமும் இல்லை, எல்லாம் சட்டப்படி சாமான்.
இயற்கையோட ஒரு மருந்து இல்லை, பெப்சி மட்டும் நான் வாங்கினேன்.
பெப்சி மட்டும் குடிச்சிடாங்க கடைசி வரையும். நன்றி.
நான் வீடியோ எப்படி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நான் இப்ப வீடியோ எடுத்து இப்படி எடுக்க கொள்ள என்ன நான் கருப்பா இருக்கேன்னு சொல்றாரு. அவ என்ன கமராரு இல்லையா?
கமராவில் என்ன விட தெரியா நமக்கு கொஞ்சம் கிழங்கு அடிச்சா தெரியாது.
உண்மை உண்மையா நல்லா அண்ணாஜி? ஓகேயா?
என்னடா ம்
சூப்பரா என்ன? இப்போ தொடர்ச்சியா வந்து இனி உங்களுக்கு இயற்கையோட சம்பந்தப்பட்ட சமையல் வீடியோக்கள் வரும் என்ன?
நெக்ஸ்ட் டைம் நல்ல வீடியோவோட சந்திக்கிறோம்.
ஆ கண்டிப்பா. அடுத்து நாங்க இப்போ அடுத்து நாங்க இளநீ இளநீ குடிக்கிற வீடியோ போவோம் அண்ணாஜி.
சட்டப்படி இருக்கு நீ.
ஒரு தென்னந்தோப்புக்கு போய் இளநீ குடிப்போம்.
ம்
இங்கே நம்முடைய நண்பன் ஜனா அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். அவர் கொஞ்சம் பிஸியா இருக்கார். இங்கே இங்கே கொஞ்சமாங்க டக்குனு ஓடியாங்க. ஆ நம்முடைய நண்பன் ஜனா அவர்கள் தற்பொழுது இடைஞ்சிருக்கார்.
ஜனா அவர்கள் வந்திருக்கார் பாருங்க.
இவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள். எங்கடா வரா அவரு? இங்க வெத்தில சாப்பிட்ற அந்த வெத்தில எல்லாம் சாப்பிடக்கூடாது. சா இல்ல வெத்தில சாப்பிடணும் அப்படின்னா சாப்பாட்டுக்கு வீட்பாடு என்னண்ணா? அது இல்ல ஆரோக்கியம் என்ன?
ஓ அது மருந்து, அது மருந்து
ஓ, அந்த சாப்பிட்டது பிறகு வந்து நம்ம அந்த முதியோர் வந்து வெத்தில சாப்பிடுவாங்க.
கட்டாயம். சட்டப்படி ஒன்று ரெண்டு கிழங்கு கொஞ்சம் அவியாம மற்றபடி சட்டப்படி.
அவியல் அவியல். ஆ ஓகே முன்ன பாப்பா அண்ணாச்சி அந்த ரிவ்யூ கேட்கறதுக்காக வந்து நாங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தாங்க.
பாய் பாய்
அப்போ அவரோட ரிவ்யூ எங்க கேட்டுறாச்சு. என்ன மாதிரி வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.
பாய் பாய்.